கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 60:15. உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, நான் உன்னை என்றென்றும் பெருமைப்படுத்துவேன், தலைமுறைதோறும் மகிழ்ச்சிக்கு உரியவனாக்குவேன் என்பதாக. இன்று நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில் சென்று கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவேன் என்கிறார். அப்படியென்றால் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் நன்மையை காணச் செய்வார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் ஒன்றுமில்லாதவன், நான் கடனாளியாக இருக்கிறேன், நான் மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு நிற்கிறேன், தொழில் முழுவதும் நஷ்டம், குடும்பத்தின் நடுவில் மரியாதை இழந்து போய் நிற்கிறேன், வேலை இல்லாமல் நிற்கிறேன், என்னை எப்படி கர்த்தர் பெருமைப்படுத்துவார் என்கிறீர்களா? கர்த்தர் சொன்னால் சொன்னதுதான். அவர் சொல்லி நிறைவேற்றாமல் போவதில்லை. நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் எப்பேற்பட்டவர்களாய் இன்று நின்று கொண்டிருந்தாலும் அதிலே உங்களை பெருமை அடைய செய்வார். கையிட்டு செய்கிற வேலையிலே பெருமைப்படுத்துவார். படிக்கின்ற இடத்திலே உங்களை பெருமைப்படுத்துவார். வசிக்கிற இடத்தில் பெருமைப்படுத்துவார். உறவினர்களுக்குள்ளே பெருமைப்படுத்துவார். நண்பர்கள் மத்தியில் பெருமைப்படுத்துவார். உலகத்தார் மத்தியில் உங்களை பெருமைப்படுத்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை பெருமைப்படுத்துவார். அடுத்து தலைமுறை தலைமுறை உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். மகிழ்ச்சி என்பது நம்முடைய இதயத்தை மகிழ்வூட்டும்படியான காரியங்கள் நடக்கும் போதும் அதை பார்க்கும் போதும் நாம் மகிழ்ச்சியடைவோம். அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லா நேரங்களிலும் சம்பவிப்பதில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை தலைமுறை தலைமுறை மகிழ்ச்சியாக வைப்பேன் என்பதாக. நீங்கள் ஒருபோதும் கவலைப்படுவதில்லை, நெருக்கப்படுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, கைவிடப்படுவதில்லை. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைப்பார். அந்த மகிழ்ச்சியானது உங்களுடைய சந்ததிகளுக்கும் வாய்க்கும்படி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.
எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களை பெருமைப்படுத்துவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். நாங்கள் பல காரியங்களில் இன்று வெட்கப்பட்டு, அவமானப்பட்டு, நெருக்கப்பட்டு நிற்கிறோம். நீர் சொன்ன வாக்கின்படியே எங்களை பெருமைப்படுத்துவீராக. எங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைப்பீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பல மடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பல மடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.